அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் நாம் செய்ய போகின்ற இந்த பூஜையின் மூலம் நம்முடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடு இருக்கும். அது என்ன பூஜை அப்படின்றத பார்க்கலாம். அதாவது காலம், நேரம், திதி, வார, நட்சத்திரம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த விதத்தில் நாளைய தினம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையை முன்னிட்டு நாம் செய்யப்போகின்ற இந்த பூஜை நமக்கு இந்த விஸ்வாவசு அந்த வருடம் முழுவதும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக புத்தாண்டு அப்படின்னா எல்லாரும் கோவிலுக்கு போவது வழக்கம். அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகும்போது குறிப்பாக ஈஸ்வரர் கோவிலுக்கு போங்க, சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே வில்வம் உங்களுடைய கையால் நீங்களே வீட்டில் வளர்த்தெடுத்த அந்த வில்வ மரத்திலிருந்து வில்வ இலையை வந்து பறித்து கொண்டு போய் ஈஸ்வரருக்கு சமர்ப்பணம் செய்தால் கோடி புண்ணியம். அது பறிக்கும் போதே அந்த வில்வத்தினுடைய வாசம் இருக்கே, அடடா, அதை அனுபவிச்சாதான் வந்து அதை வந்து உணர முடியும். சொன்னால் அப்படின்றது தான் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு அதில் வாசம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கி எடுத்துக்கோங்க. எடுத்து வில்வார்ச்சனையை ஈஸ்வரருக்கு பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த வில்வார்ச்சனை ஈஸ்வரருக்கு பண்ணும்போது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்பது நிச்சயமாக ஏற்படும். எப்படி பண்ணணும்? 2 வெற்றிலை, 2 பாக்கு, 2 பழம், பூ, அதோடு வில்வம். அப்படி இல்லைன்னா வில்வம் மட்டுமாவது நாம் எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் எடுத்துட்டு சிவாலயம் சென்று அங்கு 2 தீபங்களை வந்து ஏற்றி வைங்க. நல்லெண்ணெய் தீபமே போதுமானது. ஏற்றிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் வில்வ அர்ச்சனையை அங்கு இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கிட்ட சொல்லுங்கள், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு. அவர் வந்து யார் பேரில் பண்ணணும் அப்படின்னு கேட்பார். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பெயர் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கோத்திரம், உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், ராசியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ராசி சொல்லும்போது அது நீண்டு கொண்டே போகும். கொஞ்சம் அந்த மாதிரி சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும். அதாவது எல்லாருக்கும் பண்ணணும் இல்லையா அர்ச்சனை. அதனால் கோத்திரம் சொல்லிவிட்டு பேர் நட்சத்திரம், பேர் நட்சத்திரம், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் பெயர்களும் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்படி அர்ச்சனை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரே நாளோடு அர்ச்சனை போதுமா அப்படின்னு கேட்டால் பல முறை சொல்லியிருக்கிறேன். செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த வில்வ பூஜையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்வார்ச்சனையை பண்ணுங்க அப்படின்னு.
இந்த புத்தாண்டு அதிர்ஷ்டவசமாக நமக்கு திங்கட்கிழமையில் அமைந்திருக்கு. திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா சந்திர ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். சந்திர பகவான் யார் அப்படின்னு கேட்டால் மகாலட்சுமி தாயாரினுடைய சகோதரர். அதனால் சகோதரருக்கு ஏதாவது நாம் பண்ணினோம் அப்படின்னா தாயாருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த வில்வ இலையில் வந்து வில்வ இலையில் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நரம்புகளில் மகாலட்சுமி வாசம் இருக்கிறாங்க. சில புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, வில்வ மரம் வந்து மகாலட்சுமி சில நேரத்தில் தபஸ் பண்ணும்போது வில்வ மரமாக மாறிட்டாங்க அப்படின்னு. அப்போது வில்வ மரம் மகாலட்சுமி, வில்வத்தில் இருக்கக்கூடிய பின்பாகம் மகாலட்சுமி. அதை சமர்ப்பணம் செய்வது ஈஸ்வரருக்கு. எந்த நாளில்? சந்திர பகவானுக்கு உண்டான நாளில் வந்து நாம் சமர்ப்பணம் பண்ணுறோம். ஈஸ்வரர் யார் அப்படின்னா ஐஸ்வர்யகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த லக்ஷ்மி காரகத்துவம் இருக்கக்கூடிய இந்த இலையை கொண்டு இந்த சந்திர பகவான் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாளில் நாம் வந்து சிவர் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது ஈஸ்வரர் நிச்சயமாக நமக்கு அந்த ஒரு செல்வம் தருகின்ற அந்த ஒரு நிலை நமக்கு ஏற்படும். ராவணாசுரன் பார்த்திங்கன்னா தீவிரமான சிவபக்தர் அவர். அதனால தான் அந்த இலங்கை மாநகரமே நவரத்தினங்களால், வைரத்தால், வைடூரியத்தால் இழைக்கப்பட்ட மதில் சுவர்களாக அந்த இலங்கை மாநகர். அவர் வந்து எப்படியாச்சும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி இருக்கே, சிவபக்தர் அவர். நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், இலசா அந்த ஒரு வில்வ இலையை பார்த்தாலே அவர் வந்து அமர்ந்து விடுவாராம். தண்ணீர் வில்வ இலை பார்த்தாலே அங்கேயே வந்து மண்ணாலேயோ மணலாலேயோ சிவலிங்கத்தை செய்து அவர் வந்து அபிஷேகம் அர்ச்சனையை வந்து செய்வாராம். அப்படி செய்ததின் காரணத்தினால தீவிர சிவபக்தர் இல்லையா, அதனால் ஈஸ்வரர் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுத்ததுனால அந்த இலங்கை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மதில் சுவர்களில் பொதிக்கப்பட்ட கற்கள் வைரங்களாகவும் ரத்தினங்களாகவும் நவரத்தினங்களாகவும் இருக்குமா. அப்போ அந்த உள்ள எப்படி இருக்கும் அந்த ஊர், அது வந்து சொல்வதற்கு வார்த்தை கிடையாது. அது பார்த்திங்கன்னா சுந்தரகாண்டம் படித்தோம் அப்படின்னா அதில் தெரிய வரும், அந்த அளவுக்கு இருக்குமாம். அப்போது அந்த ஒரு அளவு நமக்கு வருமா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு நமக்கு தேவை கிடையாது இல்லையா. அதனால் நமக்கு வேண்டியதை ஈஸ்வரர் அருளுவார். நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் பண்ணினா நிச்சயமாக ஈஸ்வரரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயமாக கண்டிப்பாக நமக்கு ஏற்படும். அதை சுபமான நாளான நாளைய தினம் துவங்கும் போது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.